டாக்டர், குழந்தைகளை பேணுவதில் வந்து பெற்றோருடைய பங்கு என்ன என்பதை பற்றி நீங்கள் விரிவாக சொன்னீங்க. இதற்கு அடுத்த முக்கியமாக சமுதாயத்தின் பங்கு அது எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சமுதாயத்தோட பங்கு வந்து மிக மிக முக்கியமானதுங்க. சமுதாயம்ன்றது தான் ஒருத்தருடைய உரிமை நிலைநாட்டப்படுது. இப்போ படிக்கிறது அப்படின்றது என்னுடைய உரிமை. எனக்கு வசதிகள் செஞ்சு தர வேண்டியது சமுதாயத்தோட கடமை. எனக்கு வாய்ப்புகளை கொடுக்க வேண்டியது சமுதாயத்தோட கடமை. இப்போ எனக்கு வந்து ஒரு பாதுகாப்பான சூழல், வாய்ப்புகள் உள்ள ஒரு சுற்றுப்புறம், இதை செஞ்சு தர வேண்டியது சமுதாயத்தின் கடமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், சொத்து வரின்னு முனிசிபாலிட்டி பஞ்சாயத்து வசூலிக்குது. அதில் ஒரு பகுதி வந்து நூலகத்துக்குன்னு வசூலிப்பாங்க. ஒரு ரெண்டு பர்சன்டாவது நூலகத்துக்குன்னு இருக்கும். நூலகம் யாருக்கு? அந்த சமுதாயத்துக்கு தான். அடுத்தது நீங்கள் வாங்குறதுல முக்கியமான செலவு அந்த சொத்து வரி, கார்பரேஷன் வரியில் முக்கியமான பங்கு வந்து பள்ளி நிர்வாகத்துக்கு போகும், எஜுகேஷன். அடுத்தது ஸ்போர்ட்ஸ். ஸோ சமுதாயம்ன்றது நிச்சயமாக ஒரு குழந்தைக்கு அவனுடைய ஆர்வத்தை தூண்டுற மாதிரி, அவனுடைய ஆர்வத்துக்கு தீனி போடுற மாதிரி ஒரு சுற்றுப்புறத்தை அமைச்சு தர வேண்டியது சமுதாயத்தின் கடமை. இதை கேட்கக்கூடியது அவனுடைய உரிமை. ஸோ இது ரெண்டுமே வந்து சமுதாயம் பூர்த்தி பண்ணணும். ஸோ நல்ல பல்வி பள்ளிக்கூடங்கள், நல்ல உடற்பயிற்சி சாலைகள், ஒரு அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல வசதியான நாட்டிலலாம் கொஞ்சம் தூரம் ஓடுனீங்கன்னா நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் ரெண்டு மூணு பார் இருக்கும். உடனே நீங்கள் ரெண்டு மூணு எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்போ நம்ம நாட்டில் வந்து நீங்கள் பிள்ளைங்க வந்து கை கால் நீட்டி மடக்கிறதுக்கு, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, ஒரு விளையாட்டு பண்ணுறதுக்கு இடமில்லாமல் ஒரு சூழ்நிலை. நீங்கள் கொஞ்சம் வருமானத்தில் குறைஞ்ச நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்துக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள், இல்லாட்டி பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள், இல்லை விளையாட்டு கூடங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள், சமுதாய கூடங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள்லாம் கூட ஆக்கிரமிப்புன்னு படிக்கிறோம் நாம். அது வந்து சமுதாயத்துக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய தீங்கு. ஏன்னா அந்த இளைய தலைமுறைகளுக்கு, குழந்தைகளுக்கு இங்கிருந்து தான் தூண்டுதலும் ஆர்வமும் ஆரம்பிக்க போகுது. ஸோ சமுதாயம் அத்தியாவசியமாக நல்ல பள்ளிக்கூடங்கள், நல்ல பொழுதுபோக்கு கூடங்கள், நல்ல உடற்பயிற்சி சாலைகள், நல்ல ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களை கொடுத்தே தீரணும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அந்த குழந்தைகள் நல்ல முறையில் கொண்டு வர முடியும். இப்போ ஒரு குழந்தை படிக்கக்கூடிய திறமை இருக்குது, ஒரு குழந்தைகிட்ட விளையாடக்கூடிய திறமை இருக்குது, ஒரு குழந்தைகிட்ட பாடக்கூடிய திறமை இருக்குது. இந்த திறமையை எப்படி நீங்கள் டேப் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் பாருங்க, குற்றாலீஸ்வரன் ஒரு பையன் மூணு வயசுல அஞ்சு வயசுல அவ்வளோ ஸ்விம் பண்ணியிருக்கிறான். அந்த குழந்தை தானாக போய் ஸ்விம் பண்ணியிருக்க முடியுமா? யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரி ஒரு திறமை இருக்குன்றதை டேப் பண்ணுறதுனால தானே ஸ்விம் பண்ண முடியுது. அந்த டேப் பண்ணுறதுக்கூட வாய்ப்பு முதல்ல ஸ்விம் பண்ணுறதுக்கு ஒரு நீச்சல் குளம் தேவை, ஸ்விம் பண்ணுறதுக்கு அந்த நீச்சல் குளத்தில் தண்ணி தேவை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அடிப்படை விஷயங்கள் பாதுகாக்கப்பட்டு அளிக்கப்பட்டால் நிச்சயமாக குழந்தைங்க எக்ஸல் ஆகிடும். ஸோ எந்த ஒரு சமுதாயத்தில் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்படுதோ அந்த சமுதாயத்தில் உள்ள குழந்தைகள் ரொம்ப வெற்றிகரமாகவும் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ சமுதாயன்றது ஃபஸ்ட்டு நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்கணும், நல்ல விளையாட்டு கூடங்கள் இருக்கணும். இது ரெண்டையும் சமுதாயம் அடிப்படையாக செஞ்சே ஆகணும். அதாவது இப்போ நான் வந்து அறிவை வளர்த்துக்கிறேன் அப்படின்னா எங்கேயாவது தெரிஞ்சு படித்து வளர்த்துக்கணும். படிக்கிறதுக்கு எனக்கு எழுத்தறிவு தேவை. படிப்புன்னா என்ன? மற்றவங்களுடைய அனுபவங்களை நான் படிச்சுக்கிறேன். ஸோ அதுக்கு எழுத்தறிவு தேவை. இது வந்து பேசிக் செய்ய வேண்டியது சமுதாயத்தினுடைய கடமை. அடுத்தது, இந்த சின்ன குழந்தையிலேயே சின்ன வயசுலேயே அவங்களுக்கு இந்த உரிமைகள் மறுக்கப்பட்டு வேலைக்காகவோ அல்லது வேற எதுக்காகவாவது சமுதாயம் எடுத்துக்கூடாது. நீங்கள் ஒரு ஒரு குழந்தை வந்து வளர்ந்து விவரம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஊழியத்தையோ அல்லது தொழிலை செய்யறதுக்கும், வளராமல் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது கற்றுக்கும் போது அவன் அவனுடைய ஃபிசிக்கல் க்ரோத்துக்கு ஏற்றபடி தான் அதை கற்றுக்க முடியும். ஸோ நிச்சயமாக அவனுடைய மன வளர்ச்சி அதில் பாதிக்கப்படும், அவனுடைய மனசு ஊனப்படுத்தப்படும் ஊனப்படுத்தப்படும் ஊனம் ஆகிறது இல்லை, ஊனப்படுத்தப்படும். அவனுக்கு அந்த நீங்கள் ஒரு வேலையை எதிர்பார்க்கும்போது அவன்கிட்ட வந்து நஷ்டம் வராத மாதிரி நீங்கள் அதை எதிர்பார்ப்பீங்க. ஸோ ஒரு குழந்தை குழந்தைத்தனமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். இதெல்லாம் சமுதாயத்தினுடைய பங்குகள். ஸோ எங்கேயுமே ஒரு குழந்தை தொழிலாளர்களோ இவங்களோ இல்லாமல் அது அந்த குழந்தை தொழிலாளி வர வேண்டியதுக்கு உருவாக வேண்டியதுக்கு என்ன காரணம், அந்த குழந்தையை வேலைக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயம் என்ன, அதை எப்படியாவது நிவர்த்தி பண்ணாதான் அது போகாமல் இருக்கும். நீங்கள் சும்மா சட்டம் போட்டுட்டு நீங்கள் குழந்தைகளுக்கு வேலை கொடுக்காதுன்னா பிரயோஜனம் கிடையாது.
அந்த மாதிரி சமுதாயம் ஸோ பள்ளிக்கூடங்கள் விளையாட்டுக்கூடங்கள் அமைச்சு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக அந்த குழந்தைங்க போய் அதில் இருந்து படித்து அறிவை வளர்த்துக்கிற அளவுக்கு வசதி ஏற்படுத்தி தரப்பட வேண்டும். இந்த மாதிரி குழந்தைகளுடைய உரிமையை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமாகும். பள்ளிக்கூடம்னா வெறும் கட்டடம் மட்டும் இல்லை, வெறும் ஆசிரியர் மட்டும் இல்லை, அதில் நல்ல ஆசிரியர்களை அமர்த்தி நல்ல விதமான, அதாவது நீங்கள் ஆரம்பத்தில் படித்து ஒரு டியூன் பண்ணி வச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவன் தொடர்ந்து போய்கிட்டே இருப்பான். ஆரம்பத்திலேயே ஒரு கல்வியை மதிக்காத, இந்த சிஸ்டத்து மேலே நம்பிக்கை இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து ஆசிரியர் ஆக்கிறார். So primary school teacher selection is a very important. அது வந்து சமுதாயம் மிக மிக கவனிப்பாக செய்யணும். பட்ட மேற்படிப்புக்கு நல்ல ஆளை செலக்ட் பண்ணுறதுக்கு பிரயோஜனமே கிடையாது. அது அவனே நல்ல ஆள் இல்லைன்னு திரும்பி வேற ஆள்கிட்ட போய் படிச்சுக்குவான். பட் அடிப்படை ஆதார கல்வி புகற்ற ஆசிரியர்கள் நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்கணும். இதை தான் சமுதாயம் செய்ய வேண்டியது முக்கியமான விஷயமாகும். இந்த மாதிரி அப்ரோச் பண்ணால் பெற்றோர்கள் சமுதாயம் ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா ஒவ்வொரு குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாகவும் சிறந்த குழந்தைகளாகவும் இருக்கிறதுல நிச்சயம் அதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது.